நீங்க உண்மையான ஜோசியரா?
அப்படி கேட்க கூடாது.
ஆல்ரெடி ஜோசியத்தை பார்த்து எனக்கு பெரிய பிரச்சனையா இருக்குயா.
இப்போ நீங்கள் லவ் பண்ண வேண்டிய பையன் இந்த எல்லையில் இந்த ஸ்டேஜில் கூட உங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு.
இந்த அரங்கத்துல அந்த பையன் இருக்கானா? இங்க இருக்காப்லையா?
அதுக்காக இவங்களை பார்த்துக்கிட்டு இருக்காப்புல.
எங்க அம்மா
Sivaangi-யோட அம்மா வந்து சர்ப்ரைஸா ஒரு என்ட்ரி கொடுக்க போறாங்க. வாங்கம்மா.
அவங்க தான் ஏர்போர்ட்டுக்கு போகணும்னு சொன்னாங்க, ஊர்ல இல்லைன்னு சொன்னாங்க.
Title sponsors Ramraj Mritu Towels from Ramraj, super soft, super absorbent. Max Gold, Max Gold Cash for Gold, call zero four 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 five four five four five four five. M C R Pure Cotton Club, formal and casual shirts. G T Holidays, South India's number one travel brand. Supported by Presta, Presta Women's Wear, Anaithilum Besta, Presta Inners Wear, leggings and nighties. Sunland, Pisu Pisu Pillada Sunland Refined Sunflower Oil.
நம்ம ஃபேமிலி குரூப், கனவுகள் நிறைவேறும் இடம். அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். பவர்ட் பை ஜெயச்சந்திரன், குறைந்த விலை நிறைந்த தரம். தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jayachandran. Naga foods, Naga double roasted rava. Electronics partner Darling. Three D Diwali deals. நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் மூணு அற்புதமான deals. Mobile partner Supreme Mobiles, அனைத்து மொபைல்களும் ஆன்லைன் விலைக்கே. Health partners Billroth hospital.
Courier partner Maxar, தொலைவில் இருந்தாலும் தொடர்பில் இருப்போம். Banking partner Ujjivan Banks, Ujjivan Small Finance Bank, build a better life. Spa partner E-Spa, India's number one Thai massage and spa destination. Luxury partner Update Cars, accelerating the future. Hospitality partner Somerset Greenways Chennai. Pullman Hotels and Resorts Chennai Anna Salai.
The Savera, our business is you. Food partner Kolathur Babu catering. Travel partner Red Taxi. Refreshment partner Wagh Bakri, best quality teas since nineteen eighty two. Beverage partner British Empire, package drinking water. Sweet and snacks partner Sri Krishna Sweets since nineteen forty eight. ஒரு சூப்பரான ஒரு செலிபிரிட்டி உள்ள என்ட்ரி கொடுக்க போறாங்க. அவங்க ரொம்ப பெக்குலியர், ஆடியன்ஸ்க்கு ரொம்ப ஃபேவரட் அவங்க.
ஆமா,
அவங்க பாடினா ஒரு மாதிரி இருக்கும், பேசினா ஒரு மாதிரி இருக்கும். அவங்க பேசுறத நான் கூட மிமிக்ரி ட்ரை பண்ணியிருக்கேன். அதெல்லாம் முடியாது முடியாது அப்படின்ற அளவுக்கு ஒரு கியூட்டான ஒரு வாய்ஸ்க்கு சொந்தக்காரங்க. டெலிவிஷன்ல வந்து சூப்பர் சிங்கராக ஸ்டார்ட் பண்ணி இப்போ
நிறைய படங்கள்லயும் அவங்க நடிச்சிருக்காங்க.
வெள்ளித்திரையில வெள்ளித்திரையில பிளேபேக் சிங்கராகவும் பாடிக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
அட் the same time வந்து திரைப்படங்களை நடிச்சும் கலக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட ஆல் டைம் ஃபேவரட் சிவாங்கி அவர்களுக்கு ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டலோட வரவேற்றலாம்.
Let's welcome Sivaangi. ஒரு சைடு வெஸ்டர்னா கலக்குறீங்க, இப்போ பார்த்தா அப்படியே வந்து குடும்ப குத்து விளக்கு மாதிரி வந்திருக்கீங்க. திரும்பி உங்களோட ஃபேன்ஸ்க்கு உங்க லவ்வை காட்டுங்க. இந்த விருது கொடுக்கறதுக்காக ரெண்டு பேரும் ரெடியா இருக்கீங்க. விருது யாருக்கு கொடுக்க போறீங்கன்றத ஏவியை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். A V please.
Galatta Wonder Women Awards twenty twenty-five. Star Icon of the Year twenty twenty-five Music. And the award goes to Miss Sivaangi Krishnakumar.
Hi Mani. Mani, Sivaangi நம்ம எல்லாருக்குமே வந்து நம்ம வீட்டு பொண்ணு, ஒரு செல்ல தங்கச்சி மாதிரி தான் எல்லாருக்கும். அதுலேயும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளியில் பயங்கரமாக ட்ராவல் ஆகியிருக்கீங்க. ஸோ நீங்கள் வந்து சிவாங்கிக்கு இப்போ விருது கொடுக்கறதுல how do you feel?
இந்த இந்த ஒரு ட்விஸ்ட்டை நான் ஆக்சுவலி எதிர்பார்க்கவே இல்லை.
நானும் எதிர்பார்க்கவே இல்லை.
எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம் ரெண்டு பேரும். But actually Cook with Comali அப்படிங்கிறதையும் தாண்டி வெளியில நாங்கள் நிறையா ட்ராவல் பண்ணியிருக்கோம். நிறைய இடத்துக்கு ட்ராவல் பண்ணி நிறையா ஃபன் பண்ணி ரொம்ப ஜாலியாக இருக்கிற ஒரு பர்சன், சிஸ்டர் கம் ஃப்ரெண்டு Sivaangi எனக்கு. ஸோ நாங்கள் ரெண்டு பேருமே அப்படி சின்ன லெவல்லேருந்து அப்படி பெரிய லெவல் வர வரைக்கும் கூட ஒன்றாவே இருந்து ட்ராவல் பண்ணியிருக்கோம். I know first ஸ்டேஜில் குக் வித் கோமாளி ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் எப்படி இருந்தால் இப்போ எப்படி இருக்கா அது எல்லாமே எனக்கு தெரியும். ஸோ கூடவே இருந்து அந்த க்ரோத்தை பார்த்து இன்னைக்கு இப்படி ஒரு சூப்பரான மூமெண்ட்டில் ஸ்டேஜை ஷேர் பண்ணுறதும் இதுவும் கொடுக்குறது ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி ஹாப்பி. கங்க்ராச்சுலேஷன் சிவாங்கி, அமேசிங்காக இதே மாதிரி பல வருஷங்கள் ஒன்றா ட்ராவல் பண்ணி வேற லெவலில் ராக் பண்ணுறோம்.
Thank you, thank you Manimekalai and Hussain.
Thank you, thank you.
Thank you.
Thank you Sivaangi.
Hello and எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் school இன்னைக்கு ஸ்கூல் லீவா?
Sivaangi,
எல்லாரும் இங்க வந்துட்டீங்க.
இன்னைக்கு சாட்டர்டே.
ஸ்கூல் லீவுன்றதுனால தானே நீ எங்க வந்த?
ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய காஸ்டியூம் ரொம்ப நல்லா இருக்கு.
என் மூச்சவ பேச்சவ பேர் சொல்லும் அழகவ எனக்குள்ள கலக்குற ஆக்சிஜன்.
சிவாங்கிக்கு வந்து மியூசிக் எவ்வளோ பிடிக்குன்றது எங்களுக்கு தெரியும். நீங்கள் இந்த விருது வாங்குறதுக்கு எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஆம், எனக்கு வந்து ஆ, இந்த ஜேர்னி வந்து ரொம்ப ஒரு அன்எக்ஸ்பெக்டடான மிராக்குலஸான ஒரு ஜேர்னி. ஏன்னா வந்து நான் வந்து இந்நேரம் அக்கௌண்டன்ட் ஆகி ஒரு தாயாய் அதுக்கப்புறம் மியூசிக் ஆகலாம் பண்ணலாம்னு நினச்சேன் நான்.
ஆ
ஆனால் வந்து அப்படி எதுவுமே வந்து அஹ், நடக்கல.
நடக்கல.
நான் வந்து காலேஜ் கூட ஒரு ஒரு வருஷம் தான் படித்தேன். அதுக்கப்புறம் கொரோனா பேட்ச் ஆயிடுச்சு. ஸோ அன்னிலேருந்து நான் நினச்சேன், ஓகே சூப்பர் சிங்கர் வரும்போது ஓகே ஒரு ஆறு மாதம் செம் பிரேக்கு, திருப்பி போய் காலேஜ் படித்து வேலை வாங்கிடணும் அப்படின்னு. ஆனால் அப்போ தான் திருப்பி குக் வித் கோமாளி வந்துருச்சு. அப்போ ஏதோ இது ஏதோ கடவுள் டெஸ்டினின்னு நினைக்கிறேன், நான் இதில் தான் இருக்கணும் அப்படிங்கிறது. ஸோ இந்த வாய்ப்பு இதெல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ண ஆப்வியஸ்லி எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி ரௌஃபா மேம்க்கு ரொம்ப ரொம்ப thanks, Prathima மேம்க்கு ரொம்ப ரொம்ப thanks. அதுக்கப்புறம் வந்து என் அம்மா அப்பா இந்த டேலண்ட் எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. அப்புறம் என்னை கூட சப்போர்ட் பண்ணுற ஆடியன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப thanks. Thank you thank you. அப்புறம் வந்து எனக்கு முன்னாடி இந்த இடத்துல இன்னொரு ஒரு thanks ஒன்று சொல்லணும். நாங்கள் ஒரு பேண்ட் ஒன்று வச்சுருந்தோம், தீப்பெட்டின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு கா ஒவ்வொரு காலேஜுக்கு ஒவ்வொரு பேர் வச்சுப்போம்.
தீப்பெட்டி. ஓ
நாங்கள் வந்து ஒரு கா ஒரு காலேஜில் வந்து எங்கள் பேண்ட் பேர் தீப்பெட்டி, இ- இன்னொரு காலேஜில் எங்கள் பேண்ட் பேர் நல்ல பேண்டு.
ஆ
ஸோ தோத்தா கூட நல்ல பேண்டு தோத்துச்சுப்பா அப்படி
நல்ல பேண்டு.
ஐயா ஏய்
ஆஹா, ஏ பரவாயில்ல, இப்படி எல்லாம் யோசிச்சு.
அந்த மாதிரி அந்த மாதிரி எங்க குரூப்ல வந்து பேண்ட்ல வந்து இப்போ இருக்கிற ஆர்கே ஆதித்யா, அப்புறம் ஜேசன் நான் சொல்லிட்டு கிட்டாரிஸ்ட், மேகின்னு சொல்லிட்டு ட்ரம்மர். ஸோ நாங்கெல்லாம் வந்து அவங்க தான் அஹ், நீ போ சிவாங்கி, நீ போ, உன்னால நாங்கெல்லாம் வந்து அஹ், நிறைய ஸ்டேஜ் ஏறுவோம் அப்படிலாம் சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் thanks சொல்லணும். ஏன்னா நான் வந்து போறதாவே ஐடியாவே இல்லை.
ம்
சூப்பர் சிங்கரா, ஐயோ ஏன் நான் போட, ஏன்னா என் வீட்டு பின்னாடி தான் வந்து ஆடிஷன் போயிட்டு இருந்தது பிரசாத் ஸ்டுடியோல.
ஓகே,
ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து இல்லை நீ போ போ ட்ரை பண்ணலாம், செலக்ட் ஆகலைன்னா என்ன, சரி செலக்ட் ஆனா கூட நாலு ரவுண்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்சோ எங்க அம்மா இல்லை நாலு ரவுண்டு நீ போ, நாலாவது ரவுண்டு நீ எலிமினேட் ஆனா கூட பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பட் கடவுளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. And எனக்கு வாய்ப்பு கொடுத்த மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே நன்றி.
super சூப்பர். அதாவது நல்ல பேண்ட் வந்து தோத்துரும் அப்படின்றதுக்காகவே அந்த பேர் வச்சிருக்கீங்க. ஆனா அந்த நல்ல பேண்ட் ஒரு காலத்துல ஜெயிக்கும் அப்படின்றதுக்கு சரியான உதாரணமா அந்த பேண்ட்ல இருந்து வந்திருக்கீங்க.
ஆ நல்ல பேண்டு ஜெயிச்சிச்சு, நாங்க தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
அதுதான் நல்ல பேண்டோடைய ஒரு ப்ராடக்ட். இன்னைக்கு பாரு எவ்வளவு விஷயம் ஜெயிச்சிருக்க பாரு நீ.
ஆமா,
ஆனா ஆக்சுவலா உங்களுக்கு விஷயம் நோட் பண்ணிருக்கீங்களா? சிவாங்கி எப்பவுமே நம்ம ஒரு சின்ன பிள்ளையா அப்படியே நோட் பண்ணிருப்போம் இல்லையா?
ஆ ஆமா,
இப்போ அவங்களுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன்லாம் பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் எனக்கு அந்த சேஞ்சஸ் தெரியுது. அது அந்த ஷோ அந்த ஷோனா அது வேற ஷோ மாதிரி பேசுறியம்மா அப்படி.
நீங்க அந்த ஷோல இருந்திருந்து அப்படி சொல்றீங்க. டிசிடிசி இல்லம்மா, இல்லன்னு டிசிடிசில வந்து சிவானி இருக்காங்க, சிவாங்கி இருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ
என்ன எப்பவுமே சிவானின்னு கூப்பிடுவாங்க, அவங்கள போய் சிவாங்கின்னு கூப்பிடுவாங்க.
எப்பயுமே இது இங்க வழக்கம் தானம்மா, ஒரு ஆளோட பேரை மாத்தி மாத்தி கூப்பிட்டு வெறுப்பேத்தி பாக்குறது சில பேரோட வேலையா இருக்கும்.
ஆமா, ரொம்ப
ஓகே. ஆனா இப்போ சிவாங்கி அப்படி கிடையாது, எல்லா விஷயத்தையும் மெச்சூர்டா ஹேண்டில் பண்ணும்.
ஆ ஆமா, அதாவது ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பொண்ணு வந்து ரொம்ப குழந்தைத்தனமா இருந்த பொண்ணு இல்லாம இப்ப மெச்சூரிட்டி ஆயிட்டீங்க அப்படின்றதான் கேள்வி.
அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படி?
அப்படிதானா? உண்மைதானா? மெச்சூரிட்டி ஆயிட்டாங்களா சிவாங்கி?
மெச்சூரிட்டி. ஆமா, மெச்சூரிட்டி வந்து இருக்கு. ஆனா அந்த குழந்தைத்தனத்தையும் எல்லாம் விடல. ஏன்னா குழந்தைத்தனத்தை விட்டா நம்ம எப்படி உலகத்தை ரசிக்க முடியும்?
ஆஹா,
ஆ
இதுவே மெச்சூரிட்டியா இருக்கேம்மா. இந்த அளவுக்கு யோசிக்கிறதுக்கே ஒரு மெச்சூரிட்டி வரணுமே.
ஆமா, இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் ஒரு ஷேடு போட்டு பார்த்தா அவ்வளவுதான், நம்ம ஒரு பாக்ஸ்குள்ளே நம்ம அடைஞ்சிருவோம். ஆனா கொஞ்சம் எல்லாத்தையும் வெளிப்படையா ஓப்பனா எக்ஸ்ப்ளோர் பண்ற மாதிரி பார்த்தா நம்ம வந்து ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், ஜாலியாகவும் இருக்கும். ஆனா சில இடத்துல மெச்சூர்டா வந்து நம்ம ஹேண்டில் பண்ணோம்.
வாவ், பாருங்க சிவாங்கி எவ்வளவு புட்டு புட்டு வைக்கிறாங்கன்னு.
சூப்பர் சூப்பர்.
என்
இப்போ உங்க கூட பேசுறதுக்காக நிறைய சர்ப்ரைஸ் வச்சிருக்கோம்.
ஓ சர்ப்ரைஸ், என்ன அழற மாதிரி சர்ப்ரைஸா, ஜாலியா இருக்கிற மாதிரி சர்ப்ரைஸா?
ஆமா, ஜாலியா இருக்கிற மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் தான்.
ஆ போதும், நான் ரொம்ப அழுதுட்டேன். நான் ரீசெண்ட் டேஸ்ல இன்னொரு அவார்ட் ஷோலயே அழுதுட்டேன். அப்புறம் போன வாரம் எபிசோட்ல தீனா நான் கூடயே அழுதுட்டேன்.
ஆமா, என் கூட ஏன் அழுதுட்டீங்க அங்க இல்லையா?
ஆ ஆமா.
ஸோ அதனால அழ வைக்க போறதெல்லாம் கிடையாது.
ம்
உங்க மம்மி வந்து ஏதோ ஒரு விஷயத்த கேட்டு கேட்டு நீங்க நோ நோ
ஒரே நிமிஷம், எங்க மம்மி இப்போ ஊர்ல இல்ல, அவங்களால சர்ப்ரைஸும் பண்ண முடியாது.
அவங்க அவங்கள வச்சு சர்ப்ரைஸ் கிடையாது.
உங்க மம்மியை வச்சு சர்ப்ரைஸ்ல உங்க மம்மியை கூப்பிட்டா நீ சர்ப்ரைஸ் ஆவியா? அது எனக்கு தெரியாதா? எனக்கு தெரியும்.
ஆனா என்னமோ தெரியல, எப்படிதான் நீங்க கண்டுபிடிக்கிறீங்க தெரியல.
எங்க அம்மா
சிவாங்கியோட அம்மா வந்து சர்ப்ரைஸா ஒரு என்ட்ரி கொடுக்க போறாங்க. வாங்கம்மா.
அவங்க தான் ஏர்போர்ட்டுக்கு போகணும்னு சொன்னாங்க, ஊர்ல இல்லைன்னு சொன்னாங்க.
கேமரா பாருங்க, பிராங்க்.
ச்சே.
அம்மா வந்தா நீ என்ன சர்ப்ரைஸ் ஆவன்னு எனக்கு தெரியும்.
ஆனா
நம்ம லாஸ்ட் எபிசோட்லயே நான் பார்த்துருக்கேன். ஓகேவா?
இல்ல, எனக்கு என்னன்னா ஏர்போர்ட் வரைக்கும் போனாங்கன்னு தெரிஞ்சும் நீ எதிர்பார்த்துட்டு எல்லா கேட்டையும் கேட்டு கேட்டு திரும்ப
இல்ல நீங்க கலாட்டா என்ன வேணா பண்ணலாம், அதுதான் வந்து
கலாட்டா வெளாட்டா நிறைய விஷயம் பண்ணுவாங்க. அதுல இதுவும் ஒண்ணு நினைச்சிட்டீங்க. பட் ஆனா உண்மையாவே உனக்கு சர்ப்ரைஸ் இருக்கு.
நமக்கு எல்லா விஷயம் யார் வர போறாங்கன்னு தெரியல. அதெல்லாம் நம்ம என்ன பண்ணிடணும்னா ஒரு ஜோசியத்தை வச்சு கண்டுபிடிச்சிருவோம்.
ஜோசியமா எனக்கு பார்க்க தெரியுமே.
ஆம், உனக்கே பார்க்க தெரியுமா?
ஆஹ் அதான் மேட்ரு.
உனக்கு பார்க்க தெரியும்ல, ஆனா உனக்கே பார்க்கறதுக்கு நாங்க ஒருத்தர் வர சொல்ல போறோம். யாரு வராங்கன்றதை தெரிஞ்சுக்கோ. ஓகே, வாங்க அந்த ஜோசியர் வாங்க.
ஏய் உண்மையை ஏதாவது சொல்லிட போறாரு. நீங்க உண்மையான ஜோசியரா?
அப்படி கேட்க கூடாது.
என்னம்மா உனக்காக தான் மீசையெல்லாம் உனக்காக தான் மீசையெல்லாம் பெருசா வச்சுட்டு வந்திருக்காரு.
ஐயா நீங்க கெட்ட போட்டு வந்து
ஒரிஜினல் ஜோசியரான்னு கேட்கிறேன்.
ஐயா ஆல்ரெடி ஜோசியத்தை பார்த்து எனக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு ஐயா.
நீங்கள் பிரச்சனை இருக்கு,
மூணு ஒண்ணும் இல்ல சொல்லுங்க.
இங்க பாருமா, ஐயா கையை நீட்டுங்க, புட்டு புட்டு வைப்பாரு. ஏன்னா அவரு பத்து வருஷம் புட்டு வித்தவர் அவரு.
ஜோசியக்காரன் தாம்மா
ஓ வெயிட் பண்ணுங்க, இது நான் வந்து பார்த்திருக்கேன். இது இந்த பாலிவுட்ல எல்லாம் தீபிகா படுகோனை பார்த்து நீங்க வந்து உங்க ஆளை இன்னும் பார்க்கல, ஆனா கூடிய சீக்கிரம் நீங்க பார்த்து நீங்க நடக்கிற இடம்லாம் பூ போட்டு வருவாரு அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே நடந்துச்சு. அந்த மாதிரி ஏதாவது சொல்லுங்க ஐயா.
சொல்கிறேன்.
ஆ, ஆல்ரெடி பூ போட்ட இடத்துல தான் கூப்பிட்டுருக்காங்க.
ஐயா இங்க பாருங்க, இங்க பாருமா, ஜோசியன்றதே நம்ம
கை காட்டுங்க.
இப்படிதானே அனுஷ்கா சர்மாக்கெல்லாம் வந்து விராட் கோலியை பத்தி சொன்னாங்க, நடந்துருச்சு.
எதிர்பார்க்காததை சொல்றதுதான். ஆ ஆமாண்டா, நம்ம எதிர்பார்க்காததை சொல்றதை தான் அவரை கூப்பிட்டுருக்கோம். நீ இதை தான் நான் எதிர்பார்க்கறேன்னே இதை சொல்ல சொல்லி கேட்கறியே. அவர் ஜோசியாரா வாத்தியாரா?
உங்கள் கை ரேகையில் என்ன இருக்கோ அதை தான் சொல்லுவேன்.
கை ரேகையை காட்டுமா.
என் ரேகை நல்லா இல்லைன்னு.
பரவாயில்லம்மா, எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கு. வாங்க கை நீட்டுங்க.
ஆ, காட்டு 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 காட்டு.
இங்க நிறைய பசங்க கை ரேகையே இல்லாம இருக்காங்க.
எந்த கையு இடதுன்னா என்ன?
லெஃப்ட் கரெக்டான ஜோசியரை தான்.
ஏய், நீ என்ன அவர் ஆடிஷன் பண்ணிக்கிட்டு இருக்க, அவர் உனக்கு ஜோசியம் பார்க்க வந்திருக்காரு.
ஓ ஓகே ஓகே.
அம்மா, அவர் டிரைவிங் கிளாஸ்க்காக வரல.
ஆ
லெஃப்ட் மிதிமா ரைட்டு போடுமான்னு கை நீட்டுங்க. லெஃப்ட்.
கை நீட்டு, கை நீட்டுங்க.
ஐயோ, அவர் மந்திரம் போட ஆரம்பிச்சிட்டார். கை நீட்டுமா.
ஜக்கம்
ஐயா, மைக் மைக் வைங்கப்பா.
காளியம்மா தாயே கருணோடு சொல்லு, பதினெட்டாம் படி கருப்பசாமி ஐயா துணையோடு நின்று நல்ல வாக்கு இந்த பாப்பாவுக்கு சொல்லு.
பாப்பாவா?
அம்மா புத்தி ரேகை
ஆனா இங்க பாருமா ஐயா, ஒரு நிமிஷம். பொதுவா ஜோசியர்கிட்ட போகும்போது நமக்கு தான் பக்கு பக்குன்னு இருக்கும். ஆனா இப்ப ஜோசியருக்கே பக்கு பக்குன்னு தான் இருக்கு.
சொல்கிற கேளுங்க, உங்களுக்கு புத்தி ரேகை நல்லா இருக்குது, தன ரேகை நல்லா இருக்குது, ஆயுள் ரேகை நல்லா இருக்குது.
ஆ
இன்னும் நீங்கள் இந்த தொழிலில் சிறப்பாக செல்வாக்காக போகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. கல்யாண வாழ்க்கை உங்களுக்கு நல்லபடியாக முடியும்.
ம்.
இப்போ நீங்கள் லவ் பண்ண வேண்டிய பையன் இந்த எல்லையில் இந்த ஸ்டேஜில் கூட உங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது இருக்குது. அதே மாதிரி ஒரு மண் மன மாளிகை எல்லாமே வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஐயா, அந்த இந்த அரங்கத்துல அந்த பையன் இருக்கானா?
அதுவும் இல்லாமல் குருமேடு இங்கே இருக்காப்புல, அதுக்காக தான் இவங்களை பார்த்துக்கிட்டு இருக்காப்புல.
இங்க இருக்காப்லையா?
ஏய் சொல்லி அனுப்பிச்சாங்களா?
பாத்துக்கிட்டு இருக்காப்லையா?
ஆமாம், பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஏய் ஒருத்தன் தான்.
ஏய், நீ இங்க என்ன என்ன எட்டு பேர் இருந்திருக்கிறீங்க? இதுக்கு என்ன ஆடிஷனா வைக்க முடியும்?
ஐயா
நல்லா இருக்கு.
ஐயா
ஐயா உண்மை இதெல்லாம் ஸ்கூல் பசங்க ஐயா, இதுக்குள்ள எப்படிங்க ஐயா இருக்கும்?
அம்மா ரேகையில் உள்ள பலனை சொல்லிட்டேன், மீதி உள்ளதை நீங்கள் கேட்டீங்கன்னா அதை நான் சொல்லுவேன்.
இரு இரு.
அது என்ன வேணாலும் கேட்கலாமா? அவர் சொல்லுவார், என்ன வேணாலும் கேளுங்க. இப்போதைக்கு ஜிபேல ஆயிரம் ரூபாய் கேளுங்க.
ம் சரி என்ன
இடியாப்பம்.
சரி எனக்கு
ஆ சொல்லுங்க.
ஆ
ஜோசியம் அந்த பொண்ணுக்கு பாக்குறாங்க.
இருங்க இருங்க, எனக்கு வரப்போற பையன் என்ன நல்லா ரெஸ்பெக்டபுளா பாப்பாரா?
ஆ
கண்டிப்பாக ஆ வரக்கூடிய பையன் உங்களை நல்ல விதமாக பார்த்துக்கிடுவான்.
ஆ ஆ அழகா இருப்பாரா?
ஐயா ஐயா
ம் ஐயா,
பார்த்துக்குவாருன்னு சொல்கிறேன்ல,
ஆ என்ன மிரட்டுறாரு?
ஐயா, இப்ப வரப்போற பையன் பேர் எந்த வார்த்தையில ஆரம்பிக்கும்?
அதெல்லாம் சொல்ல முடியாது.
ஏன்னா நீங்க இந்த
அதெல்லாம் சொல்ல முடியாது.
ஏன்
இல்ல
பின்ன
நமக்குள்ள என்ன சொல்லுங்க?
இல்ல சிவாங்கி, இந்த ஸ்டேஜில் இருக்காங்க, ஆனா ஆளாளுக்கு கை தூக்குறாங்க.
அதான் சொல்ல, இங்கே இருக்காருன்னு தான் சொல்ல முடியும்.
ம்,
பேர் ஊர் அட்ரஸ் எல்லாம் சொல்ல முடியாது.
ஆதார் கார்டெல்லாம் கொடுக்க மாட்டீங்க.
ஆமாம்,
என்ன இவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருந்தா எப்படி நாங்க இது பண்றது?
ரொம்ப வாத்தியார் டிஸ்டர்.
இங்க மட்டும்தான் இருக்காங்களா இல்ல வெளியில போயும் பார்க்கலாமா?
இருக்காப்புல, இந்த அரங்குக்குள்ளேயே இருக்காரு.
ஏய் நீங்க சும்மா பிளான் பண்ணி கூட்டு வந்து ஆ அப்புறம் யாரையோ கூட்டு வந்து என்னைய வந்து கண்டென்ட் எடுத்து நீங்க அப்புறம் கலாட்டால போட்டு நீங்க பண்ணுவீங்க.
ஏய்,
சிவாங்கி
எனக்கு என்னமோ சந்தேகம், வெளியில ஒரு பையனை நிப்பாட்டிட்டு உள்ள வந்த மாதிரியே தெரியுதே.
ஏய் என்ன எனக்கெல்லாம் முடிஞ்சிச்சுங்கய்யா.
ஆ, என்னது?
ஆ
அப்படி இல்லை, லைக் என்னன்னா கத்தாதீங்க ஒரே நிமிஷம். எனக்கு வந்து நான் வந்து சிங்கிளா தான் இருக்கேன், அப்ப எப்படி நான் வந்து பண்ண முடியும்?
ம், இருடா தம்பி, இங்க ஒரு எவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, உனக்கு இடியாப்பம் இடியாப்பம்னு. ஐயா, ஹீரோயினா எப்ப அவங்க தமிழ் சினிமால கலக்க போறாங்க?
வேற ஒண்ணு
உங்களுக்கு நல்ல செல்வாக்கெல்லாம் இருக்குது, நிறைய சான்ஸுங்கெல்லாம் வரும்.
ஆ ஆ
வாழ்க்கையில் முன்னேறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
ஆ
நிறைய மண்ணு மன மாளிகை எல்லாமே வாங்குவாங்க, பயப்பட வேண்டாம்.
சிவாங்கி வந்து காமெடி பண்ணி எங்களை எல்லாரும் சிரிக்க வச்சுட்டாங்க, பாட்டு பாடி சிரிக்க வச்சுட்டாங்க. ஹீரோயினா ரசிக்க வச்சு நல்லா சூப்பரா போவாங்க.
அவங்க தான் முயற்சி பண்ணணும். அவங்க தான் அவங்க ராசியில் இருக்குல்ல
அண்ணே அசா
இருக்கான் இதா இருக்குல்ல, நேரா போய் லெஃப்ட்.
இருக்குல்ல குருமேடு வசந்து இருக்கு, புத்தியை கொண்டு தான் முன்னேறணும்.
ம்
அண்ணே
புத்திய கொண்டு. நீங்க பொதுவா எல்லாருக்கும் இப்படிதான் சொல்லுவீங்களா இல்ல எனக்கு மட்டும் இப்படி சொல்றீங்களா?
ஒவ்வொரு ரேகைக்கும் ஒவ்வொரு பலன்,
ஐயா அப்ப அந்த அந்த பையனோட ரேகையை பாருங்க,
ஆ
ஒவ்வொரு பலன்.
நீங்க பீச்ல இருப்பீங்க தானே?
பீச்சில் இருக்க பாரா. ஏன்
ஏன் திரும்பி போய் வேற ஏதாவது கேட்கலாம் தானே?
இல்ல, நான் பீச்ல
போதும் விடு.
இங்க பாருமா.
இதே மாதிரி ஒரு தாத்தா கிட்ட கேட்டிருக்கேன்.
ஐயோ அவருக்கு வந்து இன்னும் நிறைய வேலை இருக்கு. ஐயா உங்ககிட்ட ஜோசியம் பார்க்கறதுக்கு உள்
பெசநகரில் பார்த்துருக்கேன்.
பெசன்ட் நகர்ல இருக்கீங்களா? எல்லாரும் உங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் சொல்றாங்க.
இந்த அவர் அப்ப ஐயா ஐயா
எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி எப்படிமா சொல்லுவாங்க?
சரி, இப்போ நீ அவரை இன்டர்வியூ எடுக்கிறதுனா தனியா ஒரு நாள் கூப்பிட்டு போங்க, கலாட்டாலே நம்ம அரேஞ்ச் பண்ணிப்போம். ஐயா நன்றி, நீங்க போங்க.
ஐயா உள்ள எட்டு பேர் கையை வச்சுக்கிட்டு ரெடியா இருக்காங்க, போங்க
ஏக என்ன நடுக்கம் ஐயாவுக்கு. இந்த பார்
அப்பா.
இந்த அரங்கத்துக்குள்ளே எல்லாம் ஸ்கூல் பசங்கப்பா. யார் இங்க வந்து இருபத்தஞ்சு வயசு கீழே? ஆ பாரு,
பாத்தியா, நீ ஏன் யாருன்னு பார்த்து கண்ணு காது மூக்குலாம் எப்படி இருக்குன்னு கெஸ்
எல்லாரும் வந்து கம்மி வயசு உள்ள ஆளுங்க, அதுவும் பாதி பேர் பொண்ணுங்க. அப்ப எப்படி சும்மா?
என்ன இது எனக்கு தெரிஞ்சு இது ஏதோ டிசைட் பண்ணியிருக்கு.
இல்ல இல்ல,
சரி, அந்த அந்த இதில் இருக்கவங்க யாருன்றதை நம்ம கெஸ் பண்ணிடுவோம்.
சிவாங்கி இங்க பாருங்க. ஆமா
அந்த இருக்கிறதுல கண்ணு எந்த கண்ணா இருக்கும், மூக்கு எதா இருக்கும் அப்படின்றத நீயே சூஸ் பண்ணு. நீ எல்இடி பாரு, யார் வராங்கன்னு பார்த்துரும்.
எப்படி ஆமா சிவாங்கி வாங்க.
என்ன நீங்க?
இதுல ஒரு கண், இதுல
ஏய் ஒரு நிமிஷம், இது வந்து கொரியன் சீரியஸ்ல இருந்து ஒரு கண்ணா எடுத்து நீங்க போட்டிருக்கீங்க.
இல்ல இதுல ஒரு கண்ணு செலக்ட் பண்ணுங்க. என்ன ஏதாவது ஒரு நம்பர் சொல்லுங்க.
அதுக்கு ஒரு ரெண்டாவது கொஞ்சம் வயசான கண்ணா இருக்கு.
ஆ ஃபர்ஸ்ட் ஓகே லாக் பண்ணுங்க ஃபர்ஸ்ட் கண்ணை.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சாமிங்கா இருக்கு.
ஓகே, கண்ணு ஓகே.
அடுத்த பிக்சர்.
ஏய் எனக்கு இந்த மூணாவது யாரோட லிப்ஸ்னு எனக்கு தெரியும். கிம் சோ ஹியூன், கொரியன் படம், கொரியன் சீரியஸ்ல வருவார் கிம் சோ ஹியூன்.
ஆ
ஏய்
Kim So Hyun, Kim So Hyun.
Kim So Hyun.
அது சொன்னாலே எங்களுக்கு தெரியாது.
ஆ ஆமா, நீ என்ன லிப்ஸை பார்த்தே சொல்ற?
இங்க பாருமா, இப்படி வா. நீ ஏதாவது ஒரு லிப்ஸை லாக் பண்ணுங்க. இதுல என்ன மூக்கு?
ரெண்டாவது ரெண்டாவது
ரெண்டாவது மூக்கு அது ராமர் அண்ணன் மூக்கு.
யாரோட மூக்கு?
ராமர் அண்ணன் உள்ள அதுல
அல்ல, ராமரண்ண மூக்கு இதை விட பெருசா இருக்கும்.
அதுக்கு
மலைப்பாம்பு உள்ள போயிட்டு எட்டு முட்டை போட்டு வச்சிருக்குது.
எல்இடி பத்தாது. ஆனா இப்போ நீ செலக்ட் பண்ணிருக்க இல்லையா, அந்த ஃபேஸ் யாரோட ஃபேஸா இருக்குன்றதை பார்ப்போம். ஓகே, கொரியன் மூஞ்சி.
கொரியன் மூஞ்சி தான் எனக்கு தெரியும். ஆமா சொன்னல, நானு சொல்லல.
ஆஹா
நான்லாம் எவ்வளவு பெரிய கில்டானினா பதிமூணு வயசுல இருந்து கொரியன் சீரிஸ் பார்த்து ஒவ்வொரு பாயும் எப்படி இருப்பாங்கன்னு எனக்கு தெரியும்.
அப்ப கொரியன் சீரிஸ் இவ்வளவு பாக்குறீங்கன்னா கொரியன் லாங்குவேஜ் தெரியும் இல்லையா?
தெரியும் எனக்கு. மூணே மூணு வார்த்தை தான் தெரியும்.
அந்த மூணு வார்த்தை என்னது?
அன்யாசையோ
அநியாயம் பண்றீங்க.
சாரங்கியோ
சரக்கா?
சாரங்கியோ
சரண்யோ லவ் you.
சார சரண்யாவா?
ஆ சாரங்கியோ ஒப்பா
சரண்யோ.
உப்பா
உப்பா
உம்மா
ஆ
உம்மா
நூனா
மூணாவா?
வேணாம் போதும்.
இதுக்கெல்லாம் என்னம்மா அர்த்தம்? இப்படி ஏதோ சாரங்கியோ நீ அதுதான் என்ன?
I love you.
ஓ அப்படி. அப்புறம்
அப்பன்னா போதும், இது போதுமே எங்களுக்கு.
அப்புறம் வந்து கம்சாம்னிதா
கப்சாமி தான்
thank you. பாரு பாருங்க எல்லாம் கம்சாம்னிதா.
எல்லாம்.
பார்க்குறேம்மா, இதுக்கப்புறம் நானும் கொரியன் சீரீஸ்லாம் பார்க்குறேம்மா.
நானும் இனிமே கன்சாயிட்டேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிடறேன்.
ஆ ஆ ம்.
கத்துக்கிட்டேன் நானு. Okay.
Title sponsors Ramraj Mritu Towels from Ramraj, Super Soft, Super Absorbent. Max Gold, Max Gold Cash for Gold, call zero four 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 five four five four five four five. M C R Pure Cotton Club, formal and casual shirts. G T Holidays, South India's number one travel brand. Supported by Presta, Presta Women's Wear, அனைத்திலும் Besta, Presta Inners Wear, leggings and nighties. Sunland, பிசுபிசுப்பில்லாத Sunland Refined Sunflower Oil.
நம்ம ஃபேமிலி குரூப் கனவுகள் நிறைவேறும் இடம். அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். பவர்ட் பை ஜெயச்சந்திரன், குறைந்த விலை நிறைந்த தரம். தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jayachandran. Naga foods, Naga double roasted rava. Electronics partner Darling. Three D Diwali deals. நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் மூணு அற்புதமான deals. Mobile partner Supreme Mobiles, அனைத்து மொபைல்களும் ஆன்லைன் விலைக்கே. Health partners Billroth hospital.
Courier partner Maxar, தொலைவில் இருந்தாலும் தொடர்பில் இருப்போம். Banking partner Ujjivan Banks, Ujjivan Small Finance Bank, build a better life. Spa partner E-Spa, India's number one Thai massage and spa destination. Luxury partner Update Cars, accelerating the future. Hospitality partner Somerset Greenways Chennai. Pullman Hotels and Resorts Chennai Anna Salai.
The Savera, our business is you. Food partner Kolathur Babu catering. Travel partner Red Taxi. Refreshment partner Wagh Bakri, best quality teas since nineteen eighty two. Beverage partner British Empire, package drinking water. Sweet and snacks partner Sri Krishna Sweets since nineteen forty eight.